salem குமாரசாமிப்பட்டியில் தடுப்பூசி மருந்து தட்டுப்பாட்டால் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் அதிகாரிகளை முற்றுகையிட்டதால் பரபரப்பு. அதிகாரிகளும் ஆணையாளரும் பேச்சுவார்த்தை. அதிகாரிகள் சமூக இடைவெளியை கடைபிடிக்க நடவடிக்கை எடுக்காததால் தொற்று பரவும் அபாயம். தமிழகத்தில் கொரோனா நோய் தொற்று அசுர வேகத்தில் அதிகரித்து வருவதால் நாளொன்றுக்கு 35,000க்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். salem மாவட்டத்தில் நாளொன்றுக்கு 900 பேர் நோய் தொற்று ஏற்பட்டு 5,000க்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் மத்திய மாநில அரசுகள் நோய் தொற்றை தடுப்பதற்காக தடுப்பூசி போட்டுக்கொள்ள அறிவுறுத்தி வருகின்றனர். தமிழக அரசும் நோய் தொற்றை தடுப்பதற்கு தடுப்பூசி போட்டுக்கொள்ள வேண்டுகோள் விடுத்துள்ளது. salem மாவட்டத்தில் தடுப்பூசி இதுவரை 4 லட்சத்துக்கும் மேற்பட்டோருக்கு கோவாக்சின் மற்றும் கோவிஷீல்டு தடுப்பூசிகளை முதற்கட்டமாக போட்டுள்ளனர். இந்த நிலையில் முதல் மற்றும் இரண்டாம் கட்டமாக கோவாக்சின் தடுப்பூசி போடுவதற்காக இன்று காலை 7 மணி முதல் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தடுப்பூசி போட்டுக் கொள்வதற்காக காத்திருந்தனர். முதல் கட்ட, இரண்டாம் கட்டம் மற்றும் 18 வயது முதல் 44 வயதுடைய பொதுமக்களும் ஏராளமானோர் திரண்டதால் தடுப்பூசி போடுவதில் சிக்கலும் தட்டுப்பாடும் ஏற்பட்டது. காலை 7 மணி முதலே நீண்ட நேரம் காத்திருந்தும் தடுப்பூசி போட நடவடிக்கை எடுக்காததால் அதிகாரிகளை 200க்கும் மேற்பட்ட மக்கள் முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தகவலறிந்த மாநகர ஆணையாளர் ரவிச்சந்திரன் மற்றும் அஸ்தம்பட்டி காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து முற்றுகையிட்ட மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் சுகாதார நிலையத்தின் கேட்டை மூடியதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஆரம்ப சுகாதார நிலைய வளாகத்திற்குள் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இருந்ததால் பொதுமக்களை தடுப்பூசி போடுவதற்கு காவல்துறையினர் கேட்டுக்கு வெளியிலேயே வரிசையில் நிற்க வைத்தனர். இதுகுறித்து சுகாதாரத்துறை அதிகாரியிடம் கேட்டபொழுது முதற்கட்டமாக கோவாக்சின் தடுப்பூசிகள் உள்ளதென்றும் கோவாக்சின் தடுப்பூசி தொடர்ந்து தட்டுப்பாடு நீடித்து வருவதாகவும் தெரிவித்தனர். இதுகுறித்து தடுப்பூசி போட வந்த வாலிபர் கூறும் பொழுது 7 மணி முதல் தடுப்பூசி போடுவதற்காக காத்திருப்பதாகவும் அதிகாரிகள் 10 மணிக்கே வந்து இல்லை என்று தெரிவித்ததாகவும், மேலும் ஒரே இடத்தில் தடுப்பூசி போடுவதால் சமூக இடைவெளி இல்லாமல் 500க்கும் மேற்பட்ட மக்கள் கூடியதால் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது என்றும் சமூக இடைவெளியை கடைபிடிக்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் வேதனையுடன் தெரிவித்தார். கூட்டத்தை தவிர்க்க அந்தந்த பகுதிகளில் தடுப்பூசி போடுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தனர். தடுப்பூசி போடுவதற்கு 500க்கும் மேற்பட்ட மக்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.